குட் மார்னிங் மாமி.
Good morning.
காலையிலே எனக்கு கொடுத்துட்டியே, நன்றி.
ம்,
வயிற்று வலிச்சுட்டே இருந்தது.
அதுதான் போட்டேன்.
ஆதியா குட்டிக்கு
எத்தனை?
எனக்கு ஆடு பிடிக்காது, எடுத்துட்டு வரல.
சரி சரி.
வராதீங்க.
எனக்கு வந்து டீ தான் பிடிக்கும்ப்பா.
இது குடிச்சா செம்ம ஸ்ட்ராங் ஆயிடலாம்.
ஓகே.
அம்மா இந்த ரெசிபி போட்டிருக்கியா? ம் மட்டுமா என்ன சாப்பிட்றீங்க?
பூரி,
பூரியா இது? நேற்று தானே பூரி.
சப்பாத்தி,
ஏய்,
தோசை, குட்டி தோசை.
தோசை,
யாருக்கு குட்டி தோசை?
கேக்கு.
யார் கேட்டா குட்டி தோசை? நீங்களா கேட்டீங்களா?
நான் பூரி கேட்டேன்.
பூரி தான் கேட்டியா? டெய்லி பூரி சாப்பிடக்கூடாது.
ரெண்டு நாளைக்கு பூரி சாப்பிட்டுட்டு
ஆ, ரெண்டு நாளைக்கு பூரி சாப்பிடலாமாம்மா?
நேற்று பூரி உருளைக்கிழங்கு, இன்னைக்கு தோசை சட்னி.
ம்.
நாளைக்கு உங்கள் வீட்டில் போய் என்ன சாப்பிடுவேன்னு தெரில.
அம்மா கிளம்ப போறேனே அம்மா. ஏன் சீக்கிரமா ஓடிடுச்சு இப்படி?
இதே மாதிரி தான் ஒரு மாதம் ஓட போகுது பாரு. எப்படி
போமா
ஏப்ரல் மே ஓடி ஜூன் மாதம் லஞ்ச் கட்டணும். லஞ்ச்
இல்லடி செல்லோ, சாப்பிடு, நோண்டிட்டு இருக்காத.
லஞ்ச் என்ன எடுத்து போவீங்க?
அவர் கேட்கறது தான் லஞ்சு.
ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி, பூரி.
கனிஷா கனிஷா.
மனிஷா வீட்டுக்கு போக போறியா?
ம்
சாட்டர்டே தான் போறீங்க.
நாளைக்கு போக மாட்டேன், இன்னைக்கு தான் போவேன்.
இன்னைக்கு டேடி வந்து கூப்பிட்டு போய் வருவாங்க.
அங்க
இன்னைக்கு டேடி இங்கே வருவாங்க நம்மளை கூப்பிட்டு போகிறதுக்கு நம்ம வீட்டுக்கு.
எங்க
என்னாச்சு? போகணுமா?
இங்கதான் இருக்கணும்.
இங்கே தான் இருக்கணுமா?
அம்மா வீட்டுல வரணும்.
அம்மாமா கூட்டின்னு போயிடு. ஆ, அம்மம்மா கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஒரு வாரம் வச்சுக்கோ.
நான் வந்து என்ன பண்ணுவாங்க?
ஆ விளையாட.
என்ன பண்ணுவேன்? விளையாடுவியா?
முதுகுலயே போட்டு அடிச்சு உனக்கு முதுகு பெயின் இருக்கும்.
அப்புறம் என்ன வாங்கி கொடுப்ப சாப்பிட?
தெரியலையே.
அந்த சிக்கன்லாம் வாங்கி தரியா? நீ போய் சாப்பிட்டு வந்தியே, தப்பிச்சு வந்தியே அந்த இடத்துல.
நல்லா ஏற்காடு போயிட்டு அப்படியே சிக்கன் தான் வாங்கிட்டு வரேன்.
சரி, மாமாவை பர்த்டேக்கு ஏற்காடு கூப்பிட்டு போக சொல்லு.
ஏற்காடு
சொல்லுடா.
ஏற்காடு தான் நீ போயிருக்கல்ல?
பர்த்டேக்கு என்ன என்ன பண்ண போறீங்கன்னு கேளு.
ஆ
பர்த்டே என்ன பண்ண போறீங்க மாமா கேளு.
மாமா பர்த்டேக்கு வரலாம் நம்ம, ஓகேவா?
டென் டேஸ் இருக்கு.
ஆ
டென் டேஸ் இருக்கு.
எந்த
டென் டேஸில் மாமாவுக்கு பர்த்டே வருது.
இப்போ சொல்ல ஹாப்பி பர்த்டே
நம்ம திரும்பி வந்துடலாம், மாமா பர்த்டேக்கு வந்துடலாம். ஓகே? இவன் தான் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அப்பா மாதிரியே வீட்டில் உட்கார வச்சு இந்தாங்கடா பிரியாணி சாப்பிட்டுக்கோங்கடா அப்படின்னு.
அப்புறம்
நான் வாங்கிலாம் தர மாட்டேன், செய்ய தான் சொல்லுவேன்.
அடப்பாவி,
அட பாவீங்களா.
இல்லை, நானே செய்வேன்.
வேணாம் வேணாம்,
கோயம்புத்தூர் ஸ்பெஷல் வெள்ளை பிரியாணி.
மண்ணடி
அதான் பிளான்ல. அம்மா அங்கே பாரு, அவன் பிளான் ரெடியாக இருக்கான் அவன் மைண்டில்.
எங்கே போக போகிறோம்?
மண்ணடி
மண்ணடி போகிறோமா? என்ன இருக்காங்க?
சிக்கன்ஸ்
சிக்கன்ஸா?
அண்ட் லாலிபாப் சிக்கன்.
அது கூட இருக்கா?
அது கூட இருக்கு, மாடிட்டே இருக்குது.
வா,
வாடி மாடி பைசா வாங்கிட்டு வரியா?
எப்போ வருவ? லேட் ஆகுமா?
இப்போ போல தான் lunch time four o'clock.
சீக்கிரமாக வாடா, நான் இன்னைக்கு கிளம்பிடுவேன்டா.
நைட் தானே கிளம்புறீங்க?
நைட்டு தான். டாட்டா.
டாட்டா.
பார்த்து பாப்பா. இப்போதான் சாப்பிட்டாத்தியா?
அது அது அப்போ டேடி கிட்ட சொல்லிடுவேன், டேடி கிட்ட சொல்லிடுவேன்.
வேணாப்பா.
ஆஹா, இப்போதான் நீ சாப்பிட்ட, அப்புறமா தரேன்.
மதியம் மதியம் எடுத்துக்கோ, மதியம் எடுத்துக்கோ, லஞ்ச் அப்போ எடுத்துக்கோ.
என்னம்மா நடக்குதாங்க? ஓகே அம்மா, இன்னைக்கு என்னது ஸ்பெஷல்?
இன்னைக்கு மிளகா கிள்ளி சாம்பார்
மிளகா கிள்ளி சாம்பார். அது இது ஓகே.
சாதம்.
இது Bala?
அம்மா, look at this.
பால் பால் காய்ச்சி.
அம்மா, இங்க பாரு, இங்க பாரு, தந்துட்டாய்.
அது டேடி கிட்ட டொன்டொட்டாய். பட்டு வேணாம், அப்புறமா சாப்பிடலாம் ப்ளீஸ்.
அம்மா, சாப்பிட்டுட்டு வச்சிட்டேன் அம்மா. சாப்பிட்டுட்டு வச்சிடுவேன்.
சாப்பிட்டுட்டு வச்சிரு, நீ சாப்பிடவே கூடாதுன்னு சொல்கிறேன். ஃப்ரிட்ஜில் வைங்க, ஃப்ரீசரில் வைங்க, ஃப்ரீசரில் வைங்க.
சாப்பிடுங்க.
ரொம்ப கோவக்காரனாக இருப்பான் போல இருக்கு. கொழுப்பு பிடிச்சானா? சரி,
எப்போ பார்த்தாலும் நாலு அஞ்சு ஐஸ்கிரீம் தின்னு.
சாம்பார் முடிஞ்சு சாம்பார் முடிஞ்சிருச்சாம்மா?
ம்
இந்த ரெசிபி இருக்காம்மா உன் சேனலில்?
சாம்பார் ரெசிபி நிறைய இருக்கும்.
பட்டமா? இது எதுக்கு
இந்த வாழைக்காய் வறுவல்
வறுக்கன்னா எப்படி?
மசாலா போட்டு
என்ன மசாலா போடுவோமா?
தக்காளி வெங்காயம் கறி வறுக்கிற மாதிரி
நார்மலாக வெறும் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் போட்டு செய்ய மாட்டியா?
அதை செய்வேன்.
ம்.
இன்னைக்கு தக்காளி வெங்காயம் போட்டு தொக்கு மாதிரி செய்வேன்.
ஓ, ரெசிபி
என்ன ரெசிபி
ரெசிபி போட்டிருக்கியா இல்லை இருக்கா?
இருக்கும், பழைய வீடியோவில் இருக்கும். புதுசாக லேட்டஸ்ட்டாகலாம் போடல.
ம். அம்மாவுக்கு ஏதோ மூடு சரியில்லை ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளாக, என்னன்னு தெரியல.
உடம்பு நல்லா இல்லை, உடம்பு ஒரு மாதிரியா இருக்கியான்னு தெரியல.
ம். ஏன்னா பேரம் படுத்தி எடுக்கிறான் இல்லை?
ரொம்ப படுத்துகிறான்.
நீ தானே ஏன் கூட்டு வர மாட்டேன்னு கத்திக்கிட்டே இருந்த, என்னை திட்டிகிட்டே இருப்பியே.
கூட்டு வரல வந்தால் இப்படி படுத்தி எடுக்கிறது அட்டகாசம் பண்ணுறான். குத்துற குத்த என்னால் தாங்க முடியல.
ம் ம்.
செம்ம குத்து குத்துறான். விளையாட்டு தான் இருந்தாலும் அந்த விளையாட்டை என்னால் தாங்க முடியல.
எனக்கும் அப்படிதான் இருக்கும், முடியாது. பார் உடனே கூப்பிட்றான். வரேம்மா.
அடங்க மாட்டேங்குது கொஞ்ச நேரம். வெயில் வேறு அதிகமாக இருக்கிறதால என்னன்னு தெரில.
இருக்கலாமே. என்ன சார்?
இங்க நல்லா பயமா இருக்கு.
என்ன பயம் உனக்கு? பயப்படவே கூடாது, ஸ்ட்ராங்கா இருக்கணும். போ, நான் வரேன். முட்டி போடாத பட்டு, மேலே ஏறி உட்காரு. என்ன வரைஞ்சிருக்கீங்க? என்னது சொல்லு, எக்ஸ்பிளைன் பண்ணு.
டேங்க்.
டேங்கா? ஆமா, டேங்க் தான். வா, நல்லா இருக்குடா.
இது விட பெரிய ஃபேஸு, இது கொஞ்சம் பெரிய குட்டி ஃபேஸு, இது குட்டி ஃபேஸ்,
ம் இது என்னன்னு தெரியலனா யூடியூப்ல வந்து ஓம் அனிமேஷன் ஒன்று இருக்குது. அதில் டேங்க்லாம் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் ஒன்றுக்கு ஒன்று. அது இந்த மாதிரி தான் இருக்கும். வேணா செக் பண்ணி பாருங்க. நான் இல்லைன்னா உங்களுக்கு வீடியோவில் போடுறேன் எப்படி இவன் என்ன வரைஞ்சிருக்கான்னு.
இது கொஞ்சம் இல்லை பெரிய ஃபேஸ் இருக்காரு. நல்லா இருக்கு.
ஆ ரெடிடா.
அம்மா
சத்தமா
இதை கூப்பிடுறேன், நான் அதை கூப்பிடுறேன்.
சத்தமா கூப்பிடு, கூப்பிடு.
அம்மா கூப்பிடப்பா
கூப்பிடுவியா மாட்டியா?
மாட்டேன்.
என்ன பண்றது?
இதோ
ஆ அம்மா பாரு சூப்பராக கோலம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டார் போட தெரியுமா உனக்கு?
தெரியுமே
இந்த மாதிரி போடு பார்க்கலாம்.
எப்படி போடணும்?
அம்மாவுக்கு தான் தெரியும்.
இவ்வளோ காசு வேணும்.
எவ்வளோ காசு?
One twenty two one two six அப்புறம் two five one four six three one seven.
உங்கள் டேடி இப்போ வருவாங்க. இப்போ உங்கள் டேடி வருவாங்க, அவங்க கிட்ட எடுத்துகிட்டு போய் எனக்கு இவ்வளோ காசு வேணும் அப்படின்னு கேளு. அவ்வளோதான், இப்படிதான் விழுவாங்க கீழே. கேட்டியாமா? இவ்வளோ காசு வேணுமா? நம்பர் பேப்பரில் எழுதி காட்டுறான். இங்கே வந்து பாரு எவ்வளோ நம்பர்ஸ் இருக்குன்னு.
One twenty two one two six.
Ones tens hundreds, ஐயோயோ ஏகப்பட்டது போதே.
ஏ எங்க வா? One two one two six two five one four three one seven.
என்னால் முடியாது சாமி, ரொம்ப ரொம்ப ஏழை.
இந்த காசு.
அப்பாடா.
மா சீக்கிரமா மா, அவர் பைக்ல வந்து ஏறிக்கோ.
ம் எங்கே போகிறோம்? டபுள்ஸ் போகிறோமா?
நாம நைட் ஆயிடுச்சு வேற, டபுள் ஸ்டோர் போடும்.
ஆ ஆ போகலாம்.
என்ன பைக் வச்சிருக்கீங்க
இந்த பாரு, இந்த பைக் ரெட் கலர் பைக். இது பேர் தெரியுமா? பைக் பேரு சுசுகி குமார்.
சொல்லுங்க, எங்களுக்கு தெரியாது. சுசுகி குமாரா? அம்மா பைக் பேர கேட்டியா? சுசுகி குமார்.
சுசுகி குமாரா என்ன பேர் அது?
சுசுகி இல்ல, இது வந்து மகேந்திரா பைக்.
மகேந்திரால பைக்கு. ம் சு
முடியல என்னால்.
ஃபாஸ்டா போயிடும்.
கேளு, சுசுகி குமார் மகேந்திரால பைக்கு. நீயா கண்டுபிடிக்கிறியாடா ஒன்னொன்னா?
என்ன அம்மா பையன் வரலன்னு ஆஃப் ஆயிட்டியாம்மா?
அப்பா
ஏம்மா ஒரு மாதிரி டல்லாவே இருக்க?
ஏ உடம்பே ஒரு மாதிரியா இருக்குன்றல,
என்னை பார்த்து சொல்லு.
உடம்பு நல்லா இல்லை, ஒரு மாதிரி இருக்கு.
ஹாஸ்பிட்டல் போலாமா? ஆ அப்படின்னா?
ராக்கி தம்பியை நன்றாக வளர்த்து உள்ளீர்கள், வருங்கால மனைவி கொடுத்து வைத்தவர்.
ஓ, இன்னைக்கு கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு இருக்கீங்களா? யாராவது நல்ல கமெண்டா போடுங்கப்பா, அப்பதான் அம்மா சிரிப்பாங்க.
எல்லாருமே நல்ல கமெண்ட் தான், நல்லா இல்லாத கமெண்ட் யாரும் போடுறது.
அம்மா ரொம்ப டல்லா இருக்காங்க, சந்தோஷப்படுத்துற மாதிரி குஷிப்படுத்துற மாதிரி கமெண்ட் போடுங்க.
ஐ
என்னடா பார்க்குற?
எப்போ பார்த்தாலும்
எப்ப பார்த்தாலும் போனையே நோண்டிக்கிட்டு இல்லம்மா.
நீ எப்போ பார்த்தாலும் கேம் விளையாடுறல்ல, நான் எப்போ பார்த்தாலும் ஃபோன் நோண்டுறேன்.
அம்மா அம்மா நான் இன்னைக்கு கிளம்ப போறேன், உனக்கு வருத்தமாவே இல்லையா?
ம் மொத்தமாக இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? பொண்ணை கட்டி கொடுத்தா போய் தானே ஆகணும்.
கொஞ்சம் சத்தமா பேசினா நல்லது.
பொண்ணை கட்டி கொடுத்தா மாப்பிள்ளை விட்டு போய் தானே ஆகணும்.
போய்தான் ஆகணும்
அம்மா வீட்டில் எத்தனை நாள் இருக்க முடியும்?
தெரியுது, ஆனா மனசு கேட்க மாட்டேங்குதே.
ஆ
புத்திக்கு தெரியுது.
நீ ஷாக் ஆகும் உன் பிள்ளைய பார்த்து,
என்னடா பண்ற?
எப்படி படுத்திருக்கான்னு முதல்ல பாரு.
சரி பாட்டு பாடு அம்மா.
கொஞ்சம் ஒரு கொஞ்சமாவது அடங்குறியா?
ஏய் அம்மாக்கு ஒரு பாட்டு பாடு.
பார்க்க பேக்கு பார்க்கடா.
என்ன பண்ண போற?
நானே ஓப்பன் பண்ணுமா?
நீயும் இதோ வரேன்ப்பா. இல்ல இருக்கான், இந்த தூங்கலாம் இல்ல.
வேண்டாம்.
நீதானா
என்ன இது?
பால் வாங்கி வந்துடுறேன் உனக்கு. பால் விளையாடுறதுக்கு பால்
எங்க?
ராகேஷ் வரலப்பா.
வேலை இருக்குதுமா, இந்த கையில் வச்சுக்கோ.
சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு. ஏன் டேடி வந்த? அதானே.
சாப்பிட்டியா?
இல்லை.
வா சாப்பிடலாம்.
உப்பிடா.
என்னடா அமைதியா இருக்க?
அவன் ஷாக் ஆயிட்டான்.
ஏ
என்னடா பாக்குற? என்ன பார்த்துட்டு இருக்க? ஸ்னேக்கா?
உங்க ஏய்,
மாமா போலாம் போலாம், அங்க போலாம்.
என்னம்மா மியாவா?
ஏன் பார்க்கலாம்?
வந்துதான் இல்லை குட்டி மியா.
எங்க இருக்கு?
பாத்தியா பலாப்பழம் மலாக்காய்.
எங்க அவரு வந்துட்டாரா?
இதோ இங்க.
டாடின்னு சொன்னாங்க, காரையும் காணும் ஒன்றும் காணும்னு பார்க்குறேன். வாப்பா சாப்பிடலாம்.
தெரியலையா? அந்த மரத்துல இருக்கு.
இந்த பக்கம் வாப்பா, இந்த பக்கம் வாப்பா.
ஆ, அதான் இருக்கு பாரு. இது நேரம் டென்னிஸ் பால் மாதிரி இருக்கு நேரம்.
அங்க இருக்கு,
நேரம்
தெரியுதா?
சரி,
நானே கண்டுபிடிச்சிட்டேன்.
இந்த மாதிரி சரியா? இதோ
ஆ, தட்டு.
டென்னிஸ் பால்
பெண்டு கவிந்து விட்டது.
அது அது என்ன?
எங்க வரு?
யாரோட பெண்டு?
நேரா பெண்டு.
பீகாக் இல்லடா,
Peacock fly.
Peacock crow crow.
No fly. யார் பெருசு பார்க்கலாம்? ஆ?
மேலே உட்காந்து என் ஹைட் தான் வரும்.
நான் அவ்வளோ குள்ளமா
யாரு யார் பெருசு பார்க்கலாம்? ராகேஷ்.
மிஸ் பண்ணீங்களா சார்?
மாமா.
ராகேஷ் மாமா, யார் பெருசு பார்க்கலாம்?
காது கேட்காதே.
நான் தான்.
அப்பா, செம்ம அடி.
நீ பெருசு கிடையாது.
சரி, நீ தான் பெருசு.
இதுக்கு தான் அந்த அடி வாங்குற கேம் எல்லாம் வைக்க காமிக்க கூடாதுங்கிறது
நோ நோ நோ.
நீ கீழே இறங்கு.
யாரு?
யார் பெருசு இருக்கலாம்?
மாமாவை சொல்றோம்.
வாய். ரக்கே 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 வீயாலே.
ராகேஷ்க்கு ஒரு பாட்டு பாடினா வேற.
இதான் அந்த பாட்டா?
இது இல்லை பாடு ஆதிக்குட்டி, மாமாவுக்கு ஒரு பாட்டு பண்ணு.
ஆ, ஊட்டி விடுமா?
ஓ,
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டேன்?
ராகே மரு சிக்காரி கேர்வே.
இறங்குடா, இறங்குடா மொட்டை.
ஓய், எங்க கிளம்பிட்டீங்க? எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னா எனக்கு கேட்கவே இல்லை. என்ன ஸ்டோர்?
சூப்பர் மார்க்கெட் தாசோ.
மாமா கை வச்சுட்ட. தெரியுதுடா, தெரியுது. இறங்கவே இல்லையே நீ. எங்க அம்மம்மா வராங்களா?
அம்மா, நீ ஐஸ் வைக்கிற, நீ வாய் மூடு, நான் ஐஸ் வைக்கிறேன். நீ சும்மாடி, நான் ஐஸ் வைக்கிறேன், நீ சும்மாடி.
சரி போட்டியா?
ஐயோ
போடுங்க.
அம்மாமாக்கு உப்பா கொடு.
எங்க போட? வரப்படியா?
வரப்போறேன்.
இப்போ நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு நான் சொல்றதெல்லாம் செய்வான்.
ஆமா ஆமா,
பாய் சொல்லு.
குட் பை.
பாய்.
டாடா டூட்டா.
போயிட்டு வரோம்.
சரி, என்ன டாய் வாங்கிட்டு வரேன்னு நானும் பார்க்குறேன்.
இந்த தாய் தான்.
மேட்ச் ஸ்டிக் அது.
நான் சூப்பர் டாய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லு.
இது டாய் இல்லை,
இந்த தாய் தான்.
இதுவும் டாய் இல்லை, இதுதான் டாய். இதை வச்சு விளையாடு.
சரி, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரமா வாங்க.
இது என் கை.
என் கை.
டாட்டா.
இது டாய் இல்லடா, என் காய்.
சார் வாங்கிட்டீங்களா சார்?
குஷியை பார்த்தியா?
ஏன் இப்படி இருக்கு? டேய் வாங்கினியா இல்லையாடா?
வாங்கடா வாங்கடா.
அங்கே போ, சோஃபாக்கு போ.
என்ன அம்மாமா நீயும் மேட்சிங் மேட்சிங்காக இருக்கீங்க?
போ சோஃபாக்கு போ.
கடையிலே அதான் கேட்டாங்க.
போ சோஃபாக்கு போ.
வா,
சோஃபாக்கு போங்க, அங்கே போங்க, சோஃபாக்கு போங்க.
டேய், இங்கே இவ்வளோ வச்சுக்கிட்டு தான் நீ இப்போ ஷாப்பிங் போனியாடா?
எவ்வளோ இருக்கு பாரு.
எவ்வளோ இப்ப பாரு என்ன காருன்னு.
முட்டி போடாத.
இது என்னதுமா?
இதான்
அது நோம்பு கஞ்சி. ராகேஷ் ஃப்ரெண்டு கொடுத்த நோம்பு கஞ்சி.
ஓனர் கொடுத்தார்,
கீழே ஊற்று போது மேலே வைப்பா.
எந்த ஓனர்?
இது
அன்பு ஸ்டோர் ஓனர்.
ஓபன் பண்ணி தரணும்.
கம்சா ஒன்று தானே கொடுத்தேன், சாப்பிடல.
நான் ஒன்று சாப்பிட்டேன், அவன் ரெண்டு கொடுத்தான்.
என்னடா வாங்கியிருக்க? என்னென்னமோ வாங்கியிருக்கான்.
ஃபோர்க் லிஃப்ட்டு
இங்க பாரு, நான் கேட்டு வாங்கிட்டேன்.
ஏய்,
ரிமோட் கார்.
அங்கேயே டெஸ்ட் பண்ணி ஓட்டி பார்த்து வாங்கிட்டு வந்துட்டார்.
இந்தா பாருங்க, தண்டு தண்டு இதான் கார்.
இது என்னது?
எவ்வளோ டாய்ஸ் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்?
இந்தா பாரு,
டென் டாய்ஸ் கேட்டான், ஃபைவ் டாய்ஸ் வாங்கியிருக்கான்.
ஏன் ராகேஷ் எனக்கு ஏன் இப்படி பண்ற நீ? ஒன்று வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
நான் நிறைய கேட்டேன். நான் தான்
நீ நிறைய தான் கேட்ப.
அம்மாவும் அப்பாவும் டாடியும் அம்மாவும் பார்த்துட்டு ஷாக் ஆகிடுவாங்களாம்.
இந்தா ஓப்பன் பண்ணு.
ஷாக் ஆகிட்டு நீ வேணாம் வேணாம் இங்கேயே இரு அப்படின்னு விட்டுருவாங்களாம். புரிஞ்சிச்சா? அவர் இங்கே இருப்பாராம்.
நீ ஷாக் ஆயிடுவ.
இல்லைடா, கட் பண்ணிடுறா.
கட் பண்ணுங்க யாரோ. சிசர் சிசர்ஸ் நல்லா இருக்கா?
சீசோ
அதான் எப்படி பண்ணணும்னு பாரு. ஏய் கூட நான் பண்ணி காமிக்கிறேன்.
அது எடு, காழ கீழே விழுந்துச்சு பாரு. இதே மிட்டாய் எடு, மிட்டாய் எடு, ஜல்லி ஜல்லி எடு.
ஜெல்லி ஜெல்லி ஜெல்லிக்குள்ள இருக்கு. இந்தடா,
இங்க ஆ எப்படி எல்லு.
என்ன கலர் இது?
Orange colour. இதே மாதிரி இருக்கா உங்ககிட்ட?
ஆஹா,
ஹலோ
யோ
அதே ஜல்லி பாரு, கீழே ஜல்லி பாரு, கால்கிட்ட.
இந்தா ஓட்டி காட்டு அம்மா கொடு.
ஏய் ஏய்,
இங்கே வை ஜல்லி, இங்கே வை.
இங்க பாரு. டேய் மாமா,
look at this again. Look at this again.
இது எடுத்துட்டு டேடி இதை சாப்பிட்டா திட்ட மாட்டாங்க, அவங்களும் இது வாங்கி கொடுப்பாங்கன்றான்.
This again.
இன்னும் போய் பெரிய கண் எடுக்கிறான்.
இது வந்து அவங்க டேடி வாங்கி தான் கொடுப்பாங்களாம்.
இன்னும்
எனக்கு இது வாங்கி தான் கொடுப்பாங்க.
இது
கம்மியாக தான் இருக்கு.
இது அம்மா, இது பிங்க் உனக்கு, இது கிரே எனக்கு.
இந்தா ஓட்டி காட்டு அம்மாக்கு. அம்மா
அம்மா
ஐயோ என்னம்மா வெஜ்ஜு தான்ப்பா, நான் கேட்டு தான் வாங்கினேன்.
ஆ அந்த சைடு அழுத்து.
நான்வெஜ் வந்து வேணாம் வேணாம்.
அங்க அங்க பாத்தியா? ஒன் மினிட் ஒன் மினிட் கவுந்துச்சு. ஆ இப்போ பண்ணு. இப்போ ஃப்ரண்ட்ல அழுத்து. இல்லை, ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி அழுத்துடா.
ஆமா.
டேய் ஆதே தேவ் குஷ்.
அப்படியே உன்னை என்ன மாதிரியே மாத்தின்னு இருக்கேன்டா.
அவன் உன்ன மாதிரியே மாறிட்டான்.
நீ டாய்ஸ் பத்திரமா வச்சுக்கோங்க.
அவனும் வச்சுப்பான். நானும் சின்ன வயசுல கழுவி கழுவி.
அதான் இது குடிக்கிறியா உளுந்து கஞ்சி?
ஆ குடு குடு.
இனிப்பா நல்லா இருக்கும்.
என்னது?
நீ சாப்பிட மாட்டேன். இது என்ன வடை? சிக்கன் வடையா?
ஒரு ஒரு பாச போராட்டம் நடந்துட்டு இருக்கு, நீ சிக்கன் வடையான்னு கேட்டுட்டு இருக்க.
என்னம்மா மாமா கொஞ்சறீங்க? ஏன் வாவைய பார்த்தீங்க?
வாவே.
ஏவாவி போட்டீங்க?
சொல்லவா?
சொல்லவா?
நான் சொல்லவா?
நான் சொல்லவா?
ஆமா ஆமா ஆமா. ஏய், எனக்கு ரிஸ்க்ல அவ்வளோ பவர் இல்லடா.
நான் சொல்லவா?
நீ எங்க உட்காந்துருக்க தெரியுமா?
ஓய் பாவே வலிக்கும் பாவே, என்ன பாவே பண்ற?
போ.
ஃபைட்டிங்
இங்க தலை இருக்கு வா.
பீஸா வேணுமா வேணாமா?
ஏய் அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்குறாரு அது.
ஃபைட்டிங்
பீஸா வேணுமா வேணாமா?
கொஞ்சமாவது முறை அவன் எதனா அப்படிதான் பண்ணுவான்.
வேணும் வேணும்.
பாவே
நீ சண்டை போடுறாங்க.
ஏய் ஒரே மாமா தான் இருக்கான், யோசிச்சு பண்ணு.
ஏடா, நம்ம கிட்ட ஸ்ட்ரைட்டா ஃபைட்டிங்லாம் இல்ல, ஒன்லி பைட்டிங்.
ஆமா ஆமா, ரொம்ப பெரிய வாயிடா அவங்க அம்மா.
ஓகே.
அப்படியே முதுக போடுறா, முதுக போடுறா.
எனக்கு பதிலா அம்மா அம்மா கிடைச்சது.
யாரு பாய்ஸ் எல்லாம் ஃப்ரண்ட்லையா?
ஆமா,
நான் மூடுறேன்.
சரி க்ளோஸ் பண்ணுங்க.
நான் வரவா?
அம்மா பாய்ஸ்லாம் ஃப்ரண்ட்லையா,
எட்டி மூணுலாம் நான் கிட்ட எடுத்துக்கோ.
பின்னாடி பின்னாடி.
கேர்ள்ஸ்லாம் பேக்கா?
Okay okay.
கையெடு கையெடு.
வெளியே கூப்பிட்டு வந்தா ஜாலியாயிடுறான்ல. ராகேஷ் போயிட்டான், இவன் இங்க இதோ.
இது வந்து சிக்கன் சுப்ரீம்
என்னம்மா அதே உத்து உத்து பார்த்துட்டு இருக்க? எடுத்து சாப்பிடு.
இது சிக்கனாக நான் யோசிக்கிறேன்.
ஆலிவ்ஸ்.
இல்லை பன்னீர் அது.
அவங்களா இங்க பாரு.
நாளைக்கு பிடிக்குமா இருக்கீங்க? அதுல சிகப்பு, நான் கருப்பு.
எங்கேயாவது பொண்ணு போக போறாளே, கிளம்புறாளே, பொண்ணு பக்கத்தில் வந்து உட்காருவான், வந்து கூப்பிட்டு உட்கார வச்சுப்போம்லாம் இல்லை. பேரனையே கொஞ்சு, பேரன் கூடயே இரு, எல்லாம் அப்படியே பண்ணு.
யாரு
உனக்கு பேரன் வரும்போது தாண்டி உனக்கு அந்த ஃபீல் தெரியும்.
அப் அப்போ ஏன்டா நான் என் பையனை விட போகிறேன்? ஓவரா பண்ணாதம்மா.
பையன் அம்மா உன்னைய பக்கத்துல தான் உட்காந்துருக்கு.
தெரியுது தெரியுது. டேய் நீ யாவது கண்டுக்கிறியாடா? நீ உங்க அம்மம்மா பக்கத்துலயே இரு.
அம்மா ஐடி அம்மா
இங்க தான் லிப்ஸ் அம்மா.
உன்கிட்ட போய் ம் ம்
finger on your lips. அம்மா I I love you, I love you அம்மா சொல்லு.
சரி மாமா உனக்கு
I love you, அம்மா.
I love you. சரி அதை குட்டி.
அமலா எனக்கு எதுவும் வாங்கி தரியா அப்படின்னு கேளு. ஏய் ஒழுங்கா கேளு.
சரி மாமா உனக்கு மட்டும் தானே வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு எதுவுமே வாங்கி தரல. நீ கேட்டியா அம்மாக்கு எதுவுமே வாங்கி தரலன்னு?
நான் தான் செல்லம்.
நான் நான் தான் செல்லம்.
நானும் தான் செல்லம். கேளு அம்மம்மாவை.
நீ உங்க மாமா கிட்ட போய் கேளு.
போயிடு ரெண்டு ஓடி.
ஓ
பேண்டு ஓடு, எங்க பேண்டு ஓடு.
காமாட்சி மீனாட்சி இருக்கு.
ஆமா வாவே, அது சாப்பிடு.
அது ஒண்ணு
அது இங்க பாரு, அது இது இது
சாப்பிடுப்பா, நீ சாப்பிடுப்பா, நீ சாப்பிடு.
நானு நான் சாப்பிடுவேன்.
போத சாப்பிடும்போது சாப்பிடாத சாப்பிடாத.
அந்த பக்கம் பாருங்க அவங்க
அந்த பக்கம் பிளாக் டவர் பக்கத்துல.
ஏன்டா புடுங்கி தூக்கி போட்ட?
நல்லாவே இல்லை.
ஆ மாமா தூக்கி போட்டான்.
நீயா?
ஆ பாய்மா.
ஆ சரிப்பா, பார்த்து போப்பா.
பாய் பாய் பாய்.
ஆ சரிங்க.
பார்த்து போங்க.
போயிட்டு வரேன்ப்பா.
ஆ
போயிட்டு வரேன் ராகேஷ்.
டாடா ஹைஃபை கொடு.
டாட்டா பாய் சொல்லு. உன் ஸ்லிப்பர் எங்க? பட்டுக்கு ஸ்லிப்பர் எங்க?
அதான் உள்ள உள்ள.
ஆ
ஜாலியா போறியா? தலைக்குட்டி ஜாலியா போறியா? அப்ப இங்க இல்லையா நாளைக்கு?
நாளைக்கு நாளைக்கு ஃபுல் டே லீவ் சொன்னீங்க வர.
ஓ, அது லீவுன்னா வர மாட்டியா?
ஃபுல் டே லீவ் விட்டோன்னா வரேன்.
ராகேஷ் மாமா பர்த்டேக்கு வரேன்னு சொல்லு.
கிளாஸ் போடுறீங்க.
ராகேஷ் மாமா நான் பர்த்டேக்கு விடுவா.
உனக்கு எங்கே போகணும் என் பர்த்டேக்கு?
என் பர்த்டேக்கு
கொடைக்கானல் போலாம் சொல்லு.
ஹில் ஸ்டேஷன் போகணுமா, பீச் போகணுமா?
மலேசியா போலாம்.
பீச் பீச்
சரி,
மலேசியா போலாம்.
பீச்
பீச் வெயில் அடிக்கும்டா.
மலேசியாவுக்கு உனக்கு பாஸ்போர்ட் வேணும்.
சரி, இது கொல்லிமலை போலாம்.
ஆ பீச் தான்.
என்ன
கொல்லிமலையா?
ஆ பீச் தான் பீச் தான் பீச் தான்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சரிடா சரிடா.
டேய்
யாரா சொன்னது?
அமலா வந்து உட்காரம்லா.
இந்தா.
என் தங்கப்பட்டு.
சரி நாளைக்கு வருவா. அதுக்கு நாளைக்கு உன் பர்த்டே வந்தானே பீச் போலாமா?
கை அங்க வைக்காத.
ம்
கை வைக்காத.
கண்டிப்பா பீச் போலாமா?
போகலாம்.
ஓகே
பாய்மா.
இப்ப எங்க போற?
பாய் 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 பாய்.
bye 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 bye.
இப்போ இப்ப எங்க போற?
ஆ
இப்ப எங்க போற?
வீட்டுக்கு போறேன் சார்.
நாளை பீச்சா
பீட்சா
பீஸா ஒரு பீஸ் எடுத்துன்னு வரட்டா?
வேணாம், போதுமா.
எடுத்துன்னு வரட்டா?
பல்லுக்குள்ள
இதோ எடுத்துட்டு வராங்க.
நான் வர மாட்டேன், நீ தான் வரணும். தாத்தா இல்ல, நீ வந்து கொடு.
கொட்டிக்க போதுங்க போங்க.
சீக்கிரம் போ.
எங்க?
அங்கேதான்டா.
எழுந்து குடுமா.
பா
ஏய் கொடுக்கவே இல்ல.
டாட்டா டாட்டா சொல்லு.
பாய் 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 பாய்.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஐஸ்கிரீம்லாம் வாங்கி நிறைய
அப்படியே வச்சு
வா, நான் கொடுக்குறேன் உனக்கு.
வைங்க சொல்லு.
வா,
உப்பா
என்னது?
உப்பா
உப்பா.
தாத்தா உப்பா தரணும்.
கொடுக்குறேன்டா.
அவள் தான் உன்னை தூக்கி வச்சு பாரு, விட மாட்டாரு.
ஆமா, நான் வீட்டுக்கு போலாம் வா.
எந்த
வா, நான் அப்படியே வா, நம்ம போகலாம்.
லீவ் விட்டவொடனே வரேன் சார்.
அதிசயம்டா.
அம்மா இந்த வாட்டி
கொஞ்சம் கொஞ்சம் தான்.
சரி பாய் சொன்னியா மாமாக்கு?
பாய்.
பாய் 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 பாய்
சரி எடுப்பா,
சரி,
பாய்.
வண்டி எடு, பின்னால் எடு,
டாட்டா டாட்டா,
போயிட்டு வரேம்மா.
பார்த்து எடு,
போயிட்டு வரோம்.
போயிட்டு வரேன்ப்பா. டாட்டா ராகேஷ்.
அகியா குட்டி டாட்டா.
பார்த்து எடு, வண்டியை பார்த்து எடு.
ஓகே மாமா.
ஹாப்பி ஆயிட்டீங்களா?
எஸ்.
ம். எப்போ திரும்பி வரணும்?
திரும்பியா லீவ் விட்டேன்னு ஒன்று நிறைய.
ம்.
ராகேஷ் மாமா பர்த்டே வருதுல்ல.
ம். என்னாச்சு? ம், போலாமா?
ஆ, போகலாம். பாய்.